Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இந்த வீடியோவில் வந்து சூப்பரான டேஸ்டியான காளான் பிரியாணி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு பார்க்கணும், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ பிரியாணி அரிசிக்கு தேவையான நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்திக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி தாளிப்பு போட்டுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா 3 பிரியாணி இலை, 2 பட்டை, 5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் பூவு, கல்பாசி, மராத்தி முக்கு, ஏலக்காய், ஸ்டாரு இதெல்லாம் சேர்த்தி நல்லா வந்து நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பிரியாணி தாளிப்பு வந்து போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அந்த வந்து ஃப்ளேவர் வந்து வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து பல்லாரி வெங்காயம் பெருசாக வந்து 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகாய், இதெல்லாம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனில் வந்து வணங்கி வரட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து வந்து புதினா, ஒரு கொத்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். 3 தக்காளி வந்து பெரிய தக்காளியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா வந்து புளிப்பு ரொம்ப அடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்ந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க. இது நல்லா வந்து வணங்கி வர்றதுக்கு பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. உங்களுக்கு உப்பு காரம் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கரம் மசாலா, மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ஸ்பூனுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து போட்டு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்குன்னா அந்த குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அரை லெமன் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் பார்த்தா காளான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காளானில் வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரியாணி அரிசி பார்த்திங்கன்னா எந்த பவுலில் அளக்குறீங்களோ அதே பவுலில் 2 பவுலு தண்ணியை சேர்த்திக்கங்க. டம்ளரில் அளந்தாலும் சரி, எதில் அளந்தாலும் 1க்கு 2ங்கிற இதில் மெஷர்மெண்ட்டில் தண்ணி வந்து நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நான் 5 நிமிஷம் வந்து ஊற வச்சு நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறங்க போது 2 விசில் விடுங்க. சூப்பராக 2 விசில் விட்டாலே நம்மளுக்கு வந்து சூப்பராக உதிரி உதிரியாக வந்துடும் பிரியாணி. இது பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது ஹோட்டல் ஸ்டைலில். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க friends. Okay friends, bye bye, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.